வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். தனி அறையில் எலும்பும் தோலுமாக இருக்கும் மாநகர திரைப்படத்துடைய கதாநாயகன் ஸ்ரீயை பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருக்கு. இணையதளத்தில் வைரலாகும் அவருடைய புகைப்படம். வாங்க, என்ன தகவல் என்ன செய்தி இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க, என்ன தகவல்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வழக்கு எண் பதினெட்டு, மாநகரம் போன்ற ஹிட் திரைப்படங்களில் நடித்த நடிகர் ஸ்ரீ அவர் தற்போது உடல் எடை மெலிந்து எலும்பு தோலுமாக இருக்கும் புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஆளே அடையாளம் தெரியாதபடி இருக்கிறார். இணையதளத்தில் வெளியான இந்த புகைப்படத்தை பார்த்து இணையவாசிகள் அவருக்கு என்னாச்சு என கவலையோடு கேட்டு வருகிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு vijay டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற தொடரின் மூலம் பிரபலமானவர்தான் நடிகர் ஸ்ரீ அவர்கள். பள்ளிக்கூட சம்பவங்களை வைத்து எடுக்கப்பட்ட இந்த கனா காணும் காலங்கள் இளைஞர்களை கவரும் வகையில் இருந்தது. இதன் மூலம் பிரபலமானவர்தான் நடிகர் ஸ்ரீ அவர்கள். பாலாஜி சக்திவேல் எழுதி இயக்கிய வழக்கு எண் பதினெட்டு படத்துல வேலு என்ற கதாபாத்திரத்துல நடித்திருந்தாரு. இந்த படத்துல நடித்ததற்காக அவர் vijay டிவியில சிறந்த அறிமுக நடிகருக்கான விருதையும் பெற்றிருந்தாரு. அம்பு திரைப்படத்தை தொடர்ந்து ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், சோன்பப்படி, வில்லம்பு, மாநகரம் என வருடத்திற்கு ஒரு படம் என்ற கணக்கில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியான மாநகரம் திரைப்படம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் முதல் திரைப்படமாகும். அந்த படத்துல சந்தீப் கிஷன், ஸ்ரீ ரெஜினா கிஷன் ஆகியோர் நடித்திருந்தாங்க. இதுல ஸ்ரீக்கு நல்ல ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருந்தது. மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெற்ற இந்த படம் ஹிந்தியில ரீமேக் செய்யப்பட்டு மும்பைக்காரர் என்ற பெயரில் வெளியானது. மாநகரம் என்ற வெற்றி படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடித்த ஸ்ரீக்கு சினிமாவில் பெரிய வாய்ப்பு இருக்கும் என எதிர்பார்த்த நிலையில அவங்க படத்துல கமிட் ஆகவே கிடையாது. இதை தொடர்ந்து vijay டிவியில ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டாரு. ஆனால் போட்டி தொடங்கிய நான்கே நாட்களில் எனக்கும் இதெல்லாம் செட் ஆகியிருக்கு என்று தனிப்பட்ட காரணத்தை சொல்லி ஸ்ரீ பார்த்தீங்கன்னா அந்த போட்டியிலிருந்து வெளியேறினாரு. இதை தொடர்ந்து ஸ்ரீ பார்த்தீங்கன்னா கடைசியாக இறுகப்பற்று படத்துல நடித்திருந்தாரு. அந்த படத்துல இவரின் கதாபாத்திரம் நன்றாக பேசப்பட்டது. அதன் பிறகு ஸ்ரீ என்ன ஆனார், எங்கே போனார் என்றே தெரியாமல் இருந்தது. இந்த நிலையில நடிகர் ஸ்ரீ தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல எலும்பும் தோலுமாக இருக்கும் போட்டாவை பார்த்து இணையவாசிகள் பலருமே அதிர்ச்சி அடைந்து போயிருக்கிறாங்க. நடிகர் ஸ்ரீ அவர்களுக்கு என்னாச்சு என்றுமே அடையாளம் தெரியாம என கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. இன்ஸ்டாகிராம்ல அவர் தொடர்ந்து காலை உணவு, மதிய உணவு, இரவு உண உணவு என சமைத்து சாப்பிடுவதை பதிவிட்டிருந்தாரு. இந்த போட்டோவை பார்க்கும்போது ஒரு சிறிய அறையில தான் நடிகர் ஸ்ரீ அவர்கள் இருக்கிறார் என தெரிய வந்தது. மேலும் அவர் தலைமுறையை கலரிங் செய்து வீடியோ வெளியிட்டிருந்தார். அதை பார்த்த அவருக்கு மன ரீதியான ஏதோ பிரச்சனை இருக்குது என்பது தெரிகிறது. இதனால் இணையதளத்தில் பலருமே என்ன ப்ரோ இப்படி ஆகிட்டீங்க என ஆச்சு மருத்துவர்கள் பாருங்க என அவருக்கு அறிவுரை கூறி வராங்க. அழகான திறமையான நடிகர் ஸ்ரீக்கு இப்படி ஒரு நிலைமையான பலருமே கேட்டு வருகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல் என்ன செய்தின்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.